ஐயப்பன் அருள் பல அருள்பவன். புலியை வாகனமாக கொண்டவன். தவ கோலத்தில் சபரிமலையில் அமர்ந்து மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்ய அவதரித்தவன் ஐயப்பன். வாங்க ஐயப்பனுடைய வரலாறை தெரிஞ்சுக்கலாம். கேரளாவில் பந்தள மகாராஜா குழந்தை இல்லாமல் மனம் வருந்தி வந்தார். அந்த சமயத்தில் மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்தாள். அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர்தான் ஐயப்பன். சிவனுக்கும் மோகினிக்கும் ஐயப்பன் பிறந்தார். குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்திற்கு அடியில் விட்டுவிட்டு சென்று விட்டனர் அரியும் விஷ்ணுவும். தேவ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா? பக்திமானான பந்தள மகாராஜாவின் பிள்ளையில்லா குறையை தீர்க்கவே பரந்தாமனும் பரப்பொருளும் குழந்தையை அங்கே விட்டு சென்றனர். வேட்டைக்கு வந்த பந்தள மகாராஜா குழந்தையின் அழுக்குரல் கேட்டான். எங்க குழந்தை அழுகிறது என பதை பதைத்து தேடி மரத்தடியில் ஜொலிக்கும் ஜேசுடன் குழந்தையை ஐயப்பன் கண்டான். ஆண்டவா, என் குழந்தையில்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கின்றதா என்று மகிழ்ந்து அக்குழந்தையை அரண்மனை கொண்டு சென்றான். அரசியும் மட்டிலா மகிழ்ச்சி அடைந்தாள். இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்தினர். குழந்தையை கண்ட அனைவரும் சொக்கி போனார்கள். ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை என கூறினர். கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிடலாம் என முடிவு செய்து மணிகண்டன் என பெயரிட்டு அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்நிலையில் மகாராணிக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கு குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைந்தனர். ஆனால் எங்குமே நல் மனதை கெடுக்கும் புல்லுருவிகள் இருக்கும் அல்லவா? ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல, ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்க்கிறீர்கள். அதனால் அடுத்த மன்னனாக அவன் வரவே வாய்ப்பிருக்கின்றது. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரோ எப்படி அரசனாவது என அரசியின் மனதில் நஞ்சை கலந்தனர் சிலர். தீய போதனைகளால் அரசியும் மனம் மாறினாள். தான் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய்யுரைத்தாள். அரசவை வைத்தியரை புலிப்பால் குடித்தால் மட்டுமே தன் வயிற்று வலி தீரும் என கூற வைத்தாள். ஐயப்பன் அறிய மாட்டானா உண்மையை? தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான். வழியில் அரக்கி மகிஷி ஐயப்பனை தடுத்தாள். வில்லெடுத்தான், வதம் செய்தான் மகிஷியை. அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். இந்திரனே புலியாக மாற, மற்ற தேவர்கள் புலியாக புடைகூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனை கண்டு பதறி போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினான். ஐயப்பனும் அவ்வாறே செய்து அருளினார். மேலும் தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால் தான் சபரிமலையில் தவம் இருக்க போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறும் கூறி சபரிமலையில் 18 படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் அமர்ந்தார். இன்றும் நாம் ஐயப்பனை அங்கு வந்தால் தவக்கோலத்தில் காணலாம். ஐயப்பனின் இரு கால்களில் துண்டு கட்டப்பட்டிருப்பதை காணலாம். அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. ஐயப்பனை காண பந்தள மகாராஜா ஒரு முறை வந்த பொழுது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தினால் எழ முயன்ற போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்ட பொழுது அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பன் காலை சுற்றி கொண்டதாகவும் கூறப்படுகின்றது.
உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்திலிருந்து சற்றே எழுந்திருப்பது போல தோன்றும் என கூறுகின்றார்கள். இனி கோவில் செல்லும் முறை பற்றியும் சன்னிதானம் திறந்திருக்கும் காலம் பற்றியும் வாங்க பார்க்கலாம். மற்ற கோவில்கள் போல் சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறந்திருக்கப்பட்டிருப்பதில்லை. ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை 5 மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தின் 5வது நாளன்று நடை சார்த்தப்படும். ஆண்டுதோறும் நடைபெறும் மண்டல பூஜை, மகர ஜோதி பூஜைகள் விசேஷமானவை. அதிகாலையில் குளிர்ந்த நீரில் 2 வேளைகளில் குளித்து கருப்பு நிற ஆடைகளை அணிந்து ஒருவேளை உணவை உண்டு வெறும் தரையில் உறங்க செய்து காட்டிலும் மலையிலும் வெற்று காலுடன் நடக்க வைத்து சபரிமலைக்கு வந்து தன்னை தரிசிக்குமாறு விரத முறைகளை வகுத்து தந்துள்ளார் ஐயப்பன். ஐயப்ப பக்தர்கள் கருப்பு ஆடை அணியும் ரகசியம் இதுதானாம். ஐயப்ப பக்தர்கள் கருப்பு நிற ஆடையை தான் உடுத்த வேண்டும் என்று சொல்வதற்கு முக்கிய காரணமே சாஸ்தா ஐயப்பன் சனீஸ்வர பகவானுக்கு செய்து கொடுத்த சத்தியமும் ஒரு காரணம் என்று ஜோதிட ரீதியாக கருத்து சொல்லப்படுகின்றது. சனீஸ்வருக்கு பிடித்த நிறம் கருப்பு நிறமாகும். அதனால் தான் சனி கிரகத்தால் ஏற்படும் சங்கடங்களில் இருந்து காத்து தன்னுடைய பக்தர்களை காத்தருளவே கருப்பு நிற ஆடையை அணிவதற்கு உத்தரவிட்டிருக்கின்றார் சபரிமலை சென்று வரும் ஐயப்ப பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இதற்கானவும் ஒரு புராண கதையை என்னென்று பார்க்கலாம் வாங்க. ஒரு சமயம் சனீஸ்வர பகவான் பக்தர் ஒருவரை பிடிப்பதற்காக சென்ற பொழுது வழியில் மடக்கிய தர்மசாஸ்தாவான ஐயப்பன், என் பக்தர்களை ஏன் தண்டிக்கிறீர்கள், அவர்களுக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா என்று சனீஸ்வர பகவானை பார்த்து கேட்டார். அதற்கு சனீஸ்வர், எனக்கு ஏழை பணக்காரர், கடவுள் பக்தி உள்ளவர், இல்லாதவர் என்ற பாகுபாடே கிடையாது. ஏழரை சனியின் காலம் வரும் நேரத்தில் பாரபட்சம் இல்லாமல் பிடிப்பேன், அதுதான் என்னுடைய தர்மம் என்றான் சனி பகவான். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் மூவரும் எப்படி தங்களுடைய படைத்தல், அழித்தல், அழித்தல் என அவரவர் தொழிலை செய்கின்றார்களோ அதே போல் என்னுடைய வேலையை உரிய நேரத்தில் சரியாக செய்கின்றேன். மானுடர்கள் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை தண்டிக்கின்றேன். அந்த வேலையை நான் ஒழுங்காக செய்யாவிட்டால் தர்மம் எப்படி வாழும் என்று சன்னீஸ்வரர் கேட்டார். சன்னீஸ்வரரின் பதிலில் திருப்தி அடைந்த ஐயப்பன், சரி, இனிமேல் நீ தரும் தண்டனைகளை என்னிடம் சொல். அந்த தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலே அனுபவிக்குமாறு என்னுடைய பக்தர்களுக்கு விரத முறைகளுக்காக நான் வகுத்து தருகின்றேன் என்றார் ஐயப்பன். அதற்கு சன்னீஸ்வர பகவான், ஒருவருடைய ஏழரையின் சனியின் கால விதவிதமான உணவுகளையும் பழங்களையும் உண்டு மகிழ்ந்தவரை சோற்றுக்கே வழியின்றி அலைய வைப்பேன். மலர்கள் தூவிய கட்டிலில் ஆடம்பரமாக உறங்கி திளைத்தவரை பட்டாந்தரையிலும் பாறையிலும் உறங்க வைப்பேன். என்னதான் அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்தாலும் கூட என்னுடைய பார்வை பட்டாலே இருவரும் பிரிந்து விடுவார்கள். கட்டிக்கொள்ள ஒழுங்கான உடைகள் கிடைக்காமல், தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காலுக்கு காலணி இல்லாமல், தன்னையே நொந்து கொண்டு கண்டு கொள்ள முடியாதபடி உருவம் சிதைந்து போய் அழகு குன்றி சக்தியின்றி வாடி போக வைப்பேன். சதா சர்வ காலமும் பன்னீரிலேயே குளித்து திளைத்தவர்கள் தண்ணீருக்கே அலைய வைப்பேன். இதையெல்லாம் நீங்கள் எப்படி ஒரு மண்டலத்திலேயே தண்டனையாய் கொடுக்க முடியும் என்று கேட்டார் சனீஸ்வரர் பகவான். அதற்கு புன்முறுவலுடன் பதிலளித்த தர்ம சாஸ்தாவான ஐயப்ப சுவாமி, கவலைப்படாதீர்கள், நீங்கள் குறிப்பிட்ட அத்தனை தண்டனைகளையும் அளிப்பேன், கேளுங்கள் என்றார். மேலும் என்னுடைய பக்தர்கள் மண்டல விரத காலத்தில் மிகவும் எளிமையாக ஒருவேளை உணவையே உண்டு திருப்தி அடைவார்கள். ஆடம்பரமான கட்டிலில் உறங்காமல் வெறும் தரையிலேயே படுத்துறங்குவார்கள். தாம்பத்தியத்தில் அறவே ஈடுபடாமல் கடுமையான பிரம்மச்சாரிய விரதத்தை கடைபிடித்து ஒரு மண்டல காலத்தில் எப்பொழுதும் என்னுடைய நாமமான சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லியே காடு மலைகளை கடந்து என்னை வந்து தரிசிப்பார்கள் என்று சொன்னார். அதோடு உனக்கு பிடித்த நிறம் கருப்பு தானே, நான் அந்த கருப்பு ஆடைகளையே என்னுடைய பக்தர்களை உடுத்த செய்து காலணிகளை அணிய விடாமல் முடி திருத்தி கொள்ளாமல் என்னுடைய அணிகளான துளசி மணி மாலையை அணிந்து கொண்டு சுக துக்கங்களில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி இருக்க செய்து அனைவராலும் சுவாமி என்று அழைக்க செய்வேன். அதிகாலையிலும் மாலை நேரத்திலும் குளிர்ந்த நீரிலேயே என் பக்தர்கள் நீராட செய்வேன். என் பக்தர்கள் அனைவருமே இந்த விரத முறைகளை சிரமேற்கொண்டு செய்து முடித்து என்னை வந்து தரிசிப்பார்கள். அவர்களை நீ உன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து அருளாசி வழங்க வேண்டும் என்று கேட்டார் ஐயப்பன். தர்மசாஸ்தா ஐயப்பன் சொன்ன விரத முறைகளை பக்தி பெருக்குடன் ஏற்றுக்கொண்ட சனீஸ்வர பகவான் அன்றிலிருந்து இன்று வரையும் ஐயப்ப பக்தர்களிடம் தன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் நன்மையை மட்டுமே அளித்து வருகின்றார். இப்படி சனீஸ்வர பகவானின் கொடூர பார்வையிலிருந்து தன்னுடைய பக்தர்களை காப்பதற்கே சனீஸ்வர பகவான் சொன்ன தண்டனைகளை கடுமையான விரத முறைகளாக பக்தர்களுக்கு வகுத்து கொடுத்துள்ளார் ஐயப்பன். சபரிமலையில் உள்ள 18 படிகளில் 18 தேவதைகள் வாழ்வதாக சொல்லப்படுகின்றது. வேண்டுவோருக்கு வேண்டும் அருள் புரியும் சபரிமலை ஐயப்பன் குடியிருக்கும் ஆலயத்தில் அமைந்த பொன்னால் பதியப்பட்ட சத்தியம் நிறைந்த 18 படிகள் ஒவ்வொன்றுக்கும் காரணமும் தத்துவமும் உள்ளது. முதல் படி காமம். பற்று உண்டானால் பாசம், கோபம், மோகம் ஏற்பட்டு புத்தி நாசம் அடைந்து அழிவு ஏற்படுகின்றது. இரண்டாம் படி குரோதம். கோபமே குடி கெடுக்கும். கோபம் கொண்டவனையும் அவன் சுற்றத்தையும் அழித்துவிடும். பிறகு அதற்கு இடம் கொடுப்பதால் என்ன பயன்? மூன்றாம் படி லோபம். பேராசைக்கு இடம் கொடுத்தால் இருப்பதும் போய்விடும். பேராசை பெருநஷ்டம், ஆண்டவனை அடையவே முடியாது. நான்காம் படி மோகம். மதியினம் ஆண்டவனை அடைய தடையாக நிற்கும் மதில் சுவர், அதை தகர்த்தெறிய வேண்டாமா? ஐந்தாம் படி மதம். மதம் கொண்ட யானையின் கதைதான். வெறி பிடித்தவன் கடவுளால் வெறுக்கப்படுவான். ஆறாம் படி மத்ரியாசியம். பொறாமை கொண்டவனுக்கு வேறு பகையே வேண்டாம், அதுவே அவனை அழித்துவிடும். ஏழாம் படி டம்பம். தற்புகழ்ச்சி கூடாது, அது அசுர குணம் அல்லவா, அது நமக்கு ஏன்? எட்டாம் படி அகங்காரம். அகந்தை கூடாது, பிறப்புக்கே அதுதான் வித்து. ஒன்பதாம் படி சாத்வீகம். விருப்பு வெறுப்பு இன்றி கர்மம் செய்தல் வேண்டும். 10ஆம் படி ராஜசலம். பயனில் இச்சை கொண்டு அகங்காரத்தோடு கர்மம் செய்தல் கூடாது. 11ஆம் படி தாமசம். அற்ப புத்தியை பற்றி நிற்பது, மதிமயக்கத்தால் வினை செய்வது. 12ஆம் படி ஞானம். எல்லாம் ஆண்டவனின் செயல் என அறியும் பேரறிவு. 13ஆம் படி அஞ்ஞானம். உண்மை பொருளை அறிய மாட்டாது மூடி நிற்கும் இருள். 14ஆம் படி கண். ஆண்டவனை கண்ணார காணவும் ஆனந்த கண்ணீர் உக்குவமே ஏற்பட்டது. 15ஆம் படி காது. ஆண்டவனின் மேலான குணங்களை கேட்டு களிப்பெனும் கடலிலே மூழ்க வேண்டும். 16ஆம் படி மூக்கு. ஆண்டவன் சன்னதியில் இருந்து வரும் நறுமணத்தை நுகர்ந்து புலி காகிதம் அடைய வேண்டும். 17ஆம் படி நாக்கு. கடும் சொற்களை உதிர்த்தல் கூடாது, ஆண்டவன் பெருமையே பேச வேண்டும்.
18ஆம் படி மெய். கரங்களால் ஆண்டவனை கூப்பி தொழ வேண்டும். கால்களால் ஆண்டவன் சன்னதிக்கு நடந்து செல்ல வேண்டும். உடல் முழுவதும் பூமியில் படும்படி விழுந்து ஆண்டவனை நமஸ்கரிக்க வேண்டும். இந்த 18 வித குணங்களில் நல்லவற்றை பின்பற்றியும் தீயவற்றை களைந்தும் வாழ்க்கை படியில் ஏறி சென்றால்தான் இறைவன் அருள் நமக்கு கிடைக்கும். இதையே சபரிமலை 18 படிகள் நமக்கு உணர்த்துகின்றன. யாரெல்லாம் ஐயப்பன் சுவாமியோட தீவிர பக்தர்களோ இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. This video sponsored by BuyMote E-Shopping அப்ளிகேஷனுங்க. இந்த சைட்ல நீங்க வீட்டுக்கு தேவையான cooking, personal care, bakery, snacks, readymade foods, oral care, baby care, beauty care, டிட்டர்ஜென்ட்னு உங்க வீட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் இந்த ஆப்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த app now available at Play Store and App ஸ்டோருங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் செய்து உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை நீங்க பெஸ்ட் பிரைஸ்ல வீட்ல இருந்தே நீங்க ஷாப்பிங் பண்ணிக்கலாங்க. இதோட டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க, செக் பண்ணி பாருங்க. மேலும் இது போல பல சுவாரஸ்யமான வீடியோகளுக்கு இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.